ஒரு கடும் நெருக்கடியான நேரத்தில் தான் நம்ம வாழ்க்கையில் வாழலாமா இல்லை முடிச்சுக்கலாமான்னு தோணும். ஆனால் இந்த நெருக்கடியான நேரத்தை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி சாயப்பா தன்னுடைய பலத்தை கொண்டு என் வாழ்க்கையை மாற்ற முடியுன்ற உணர்வு ரீதியாக அதை நாம் உணர்ந்து அவர் எப்படி நம்மக்கிட்ட இறங்கி வர முயற்சி பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி தான் இந்த ஆடியோவில் பேசியிருக்கோம். அவர் உங்களை நோக்கி வரணும், அவர் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டணும், அவர் உங்களை காப்பாற்றுறதுல தெளிவாக அவரோட மனசில் பதிய வைக்கணும். அதற்கு நீங்கள் எந்தெந்த வழிகளை செய்யணும், எப்படிப்பட்ட மனநிலையை நீங்கள் உருவாக்கணும், உருவாக்கினா ஜெயிக்கலாமா ஜெயிக்க முடியாதா அப்படின்றத பற்றி தான் இந்த ஆடியோவில் ஃபுல்லாக பேசியிருக்கோம். இதை நீங்கள் முழுசாக கேளுங்க.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
நாளும் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு நான் இந்த குடும்பத்தை விட்டு போயிட்டா என்னோட மனைவி என்னோட குழந்தைங்க என்ன ஆவாங்கன்னு நினைக்கும்போது ஏண்டா பிறந்தோம் அப்படின்ற மாதிரி எனக்கு மனசில் வருது. உண்மையிலேயே நான் நல்லபடியாக வாழ்வேனா, கடவுளால் நான் காப்பாற்றப்படுவேனா அப்படின்னு ஒரு சாய்ராம் வந்து காலையில் கேட்டிருந்தாங்க. உண்மையிலே ரொம்ப மனசில் என்னையே கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த மாதிரி ஒரு ஃபீல்.
கடவுள் நிச்சயமா உங்களை காப்பாற்றுவதற்கு வராரு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா நம்மளுடைய தவறுக்கு நாம தான் பொறுப்புன்ற ஒரு விஷயத்த தெரிஞ்சவங்க, அதை அனுபவிக்கிறவங்க மட்டும்தான் அடுத்த ஸ்டேஜ் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த சாய்ராம் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. நான் பண்ண தவறால குடும்பம் இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சு, இதுக்கு காரணம் நான் ஒருத்தந்தான் அப்படின்னு. அதுவே ஒரு பெரிய விஷயம். புயலுக்கு பின்னாடி என்னங்க நடக்கும்? ஒரு ஊர்ல புயல் அடிக்குதுன்னா புயலுக்கு பின்னாடி என்ன நடக்கும்? ஒரு அமைதி கிடைக்கும். அந்த புயல் அந்த மாதிரி ஆடிட்டு போகும். எது எதெல்லாம் நல்லா இருக்கோ அதை எல்லாத்தையும் அழிச்சிடும். நாம் இந்த சுனாமி வரும்போது எந்தெந்த ஊர் எப்படி எப்படி ஆச்சுன்றதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். என்னைக்கும் அந்த அந்த இடத்த பார்த்தாவே நமக்கு என்னென்னமோ தோணும். எத்தனையோ பேர் எவ்வளவோ அளவில் கஷ்டப்பட்டிருக்காங்க. நம்ம அன்பே சாயில யாராவது சுனாமியால் பாதிக்கப்பட்டவங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்களேன். ஸோ புயலுக்கு பின்னே ஒரு அமைதி. புயல் அடிச்சுக்கிட்டே இருக்காது, கண்டிப்பாக அது அடங்க வேண்டிய நேரத்தில் அடங்கி தான் ஆகும். ஏன்னா இயற்கை ஒரு மனுஷனை அழிக்கணும்னு நினைக்கல. ஏன் அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் வருதுன்னா, அளவுக்கு அதிகமாக மனுஷன் ஆடுறான், அவனுக்கு ஒரு தண்டனை கொடுப்பதற்காக மட்டுமே. இல்லைன்னு வச்சுக்கோங்க, இன்னமும் வேற லெவல்ல போவாங்க. அப்போ ஒரு ஒரு மனுஷனும் பயங்கரமா ஆடுறான். என்னைக்கு அவன் கையில காசு, பணம், பேரு, புகழ் இது எல்லாம் வந்ததோ அன்னைக்கே அவ அவனுக்கு கீழே இருக்கிற மக்களை பார்த்து அசிங்கப்படுத்துறது, அவமானப்படுத்துறது, கேவலப்படுத்துறது, மதிக்கிறது இல்லை, அவனை கஷ்டப்படுத்துறது, காயப்படுத்துறது, இதுல தான் அவனோட மனசு ஃபுல்லா இருக்குது. அப்ப கடவுள் பார்க்கிறாரு, ஒரு தண்டனை கொடுக்குறாரு. அந்த தண்டனை தான் இந்த தண்டனைகள். இந்த நெருக்கடி அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, இதுக்கு காரணம் என்னன்னா நம்மளுடைய போட்ட ஆட்டம் தான், வேற ஒண்ணுமே இல்லை. அது எனக்கும் சரி உங்களுக்கும் சரி, யாரெல்லாம் கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்களோ அத்தனை பேருக்கும் அது ஒண்ணுதான். ஏன்னா எல்லா மனுஷனும் ஆட்டம் போடுறான். அதாவது பாதி பேர் நல்லவங்க, பாதி பேர் கெட்டவங்க நான் சொல்ல மாட்டேன். எல்லா மனுஷனும். ஏன்னா பாவம் பண்றதால தான் பிறவி. நீ பிறவி எடுத்தாவே நீ பாவம் பண்ண வந்தா. அப்ப மனுஷன் இவன் நல்லவன், அவன் புண்ணியம் பண்ணவன்லாம் இல்லை. நீ புண்ணியம் பண்ணியிருந்தா நீ ஏன் பிறவி எடுக்கணும்?
புண்ணியம் பண்ணியிருந்தா பிறவி எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. பிறவா நிலை. நம்ம ஆன்மா என்னைக்கோ கடவுள்கிட்ட சாந்தி அடைஞ்சிருக்கும். அதுக்கு மறுபடியும் ஒரு வேலைன்னா அது சாந்தி அடையாத அளவுக்கு அங்க ஏதோ இருக்கு, அதாவது ஒரு கரை இருக்கு. அந்த கரையை கழுவதான் இந்த பூமியில பிறந்திருக்கோம். ஆனா இங்க கரையை கழுவாம கரையை அதிகம் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதனாலதான் பிறவின்றது தொடர் கதையா இருந்துகிட்டே இருக்கு. அந்த உணர்வு நிலை இப்ப நம்ம வந்துட்டோம், அதுவே நமக்கு ரொம்ப சந்தோஷம். ஒருவேளை இந்த உணர்வு நிலைக்கு நம்ம முழுசா வந்தோமா இல்லை இதை ஆரம்பமா தொடக்கமான்றது அடுத்த பிறவியை பேஸ் பண்ணும்போது தெரியும். அடுத்த பிறவில நான் பேசுறேன்னா எனக்கு கரை இருக்குதுன்னு அர்த்தம். அடுத்த பிறவியில நான் இல்லை அப்படின்னா எனக்கு கரை இல்லைன்னு அர்த்தம். அப்போ போன பிறவில நான் பேசியிருப்பேன், அப்போ கரை இருந்திருக்கு, அதனால இந்த பிறவியில நான் பிறந்திருக்கேன், பேசுறேன். அப்போ அடுத்த பிறவியில கண்டிப்பா நான் பிறப்பேன். ஏன்னா இங்க நான் தான் கடவுள், நான் வந்து கரையே இல்லை அப்படின்னு நான் இங்க காதுல பூ சுத்துறதுக்காக வரல. அப்போ நம்மளுடைய இக்கட்டு நெருக்கடி இந்த நேரத்துல நம்ம மூளை சத்தியமா வேலை செய்யாது. மனசு மட்டும்தான் வேலை செய்யும், மூளை வேலை செய்யவே செய்யாது. மூளைக்கு வந்து அந்த இடத்துல அப்படியே டம்ப் ஆயிடும். அது எந்த இடத்துக்கு போறது, எதை பத்தி யோசிக்கிறதுன்னு தெரியாது. ஏன்னா அந்த மூளை வேலை செஞ்சே பல வருஷம் ஆகுது. அப்ப எங்க வேலை செய்யுது? மனசு மட்டும் வேலை செய்யுது. இதுக்கு மேல உன்னால வாழ முடியாது, இதுக்கு மேல உன்னால நிக்கவே முடியாது, நடக்க முடியாது, உட்கார முடியாது, சாப்பிட முடியாது, சிரிக்க முடியாது, பேச முடியாது. இது மூளை சொல்லல, மனசு மட்டும் சொல்லுது. மனசு சொல்றத மூளை கேட்க ஆரம்பிக்குது. மனசு சொல்றத மூளை கேட்டா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு வேலைக்காரன் சொல்றத எஜமானன் கேட்கிறான். அப்ப வேலைக்காரன் என்ன பண்ணுவான்? எஜமானன் சரியான ஒரு கோமாளி பையன், நம்ம என்ன சொன்னாலும் கேட்பான் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரத்துல கொஞ்ச நேரத்துல இவன் அவன் இடத்துக்கு வந்துருவான், அவன் இவன் இடத்துக்கு வந்துருவான். அப்ப மனசு சொல்றது மூளை கேக்குதுன்னா மூளை வேலை செய்யலன்னு அர்த்தம். மூளை பலம் இழந்து காணப்படுகிறது என்ற அர்த்தம். ரெண்டுமே வேலை செஞ்சா நல்லா இருக்கும். ஒரு வீட்டுல கணவன் மனைவி ரெண்டு பேருமே ரொம்ப அன்பா அக்கறையா இருந்தாங்க அப்படின்னா அந்த குடும்பத்துல வேற யாருமே வந்து வாலாட்ட மாட்டாங்க, அதாவது நாட்டாம பண்ண மாட்டாங்க.
ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தன் பிரச்சனை வந்தால் தெருவில் போறவன் கூட பஞ்சாயத்து பண்ணுவான். அவன் சைடில் ஆயிரம் குறை இருக்கும். அவன் அவன் பஞ்சாயத்து பண்றவன் வீட்டில் நம்மளோட மோசமா இருப்பான். அவனை ஒரு ஓரமாக உட்கார வச்சிருப்பாங்க. அவன் இங்கே வந்து வீட்டுக்கு நடு வீட்டில் உட்காந்து கால் மேலே கால் போட்டு அவன் பஞ்சாயத்து பண்ணுவான். ஏன் அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேர்த்துல ஒருத்தவங்க வீக்காக இருக்கீங்க, அதனால அவன் உள்ளே வந்தான். நீங்கள் வீக் ஆகாமல் இருந்தால் அவன் பாட்டுக்கு பயந்து மரியாதை கொடுத்து போவான். இது நடக்குதா இல்லையா? அப்போ மூளையும் மனசுன்றது கணவன் மனைவி மாதிரி ரெண்டுமே ஒத்துமையா இருக்கணும். அந்த ஒத்துமையா இருந்தா உங்க வாழ்க்கையில எல்லா நிலையையும் நீங்க அடையலாம், கடந்து போகலாம். இல்லைன்னா எந்த நிலையை அடையவும் முடியாது, கடந்து போகவும் முடியாது. கடந்து போகல, எந்த நிலையும் அடையலைன்னா துன்பம் மட்டும்தானே வரும். ஸோ நீங்க கடந்து போக தயாரான என்ன அர்த்தம்? அங்கே நின்ற முடியுமா? நீங்க கடந்து போற வர துன்பத்தை விட அங்க நிற்கிற துன்பம் அதிகரிக்கும். அது உங்களை பிடிச்சி தள்ளி விட்டுடும், எதுவுமே செய்ய முடியாத அளவுக்கு. இப்போ அப்படிதான் நெருக்கடியான நேரத்துல நெருக்கடியான நேரத்துல மனசு இப்ப நாட்டாம பண்ணுது. அந்த மனசு கடைசியில் அழிக்காம விடாது. இதை நீங்க உறுதிப்படுத்துங்க. ரெண்டாவது, நமக்கு என்ன பெரிய நெருக்கடி வந்திருக்கு? உலகத்துல இல்லாத நெருக்கடியா நமக்கு வந்திருக்கு? அப்போ நம்மளுக்கு இருக்கிற நெருக்கடி மற்றவங்களுக்கும் இருந்துச்சுன்னா அவங்க எல்லாரும் உலகத்தை விட்டு போயிட்டாங்களா என்ன? பத்து பேர் உங்களோட நீங்க என்ன கஷ்டத்துல இருக்கீங்களோ அந்த கஷ்டத்துல இருக்காங்கன்னா அந்த பத்து பேருமா வந்து செத்து போயிட்டாங்க. பத்துல ஒண்ணு இல்ல ரெண்டு மூணு பேர் போயிருக்கலாம். அப்போ ஏழு பேர்ல மூணு பேர் ஜெயிச்சிருக்கலாம். மீதி நாலு பேர் ஏதோ வாழ்க்கையை கடக்கிற வரைக்கும் கடக்கலாம். அப்போ அந்த பத்துல மூணு பேர் ஜெயிச்சாங்களே, எப்படி ஜெயிச்சாங்க? அந்த மூணு பேரு உங்களை விட மோசமான சூழ்நிலையில இருந்து ஜெயிச்சாங்க. நீங்க அவங்க இடத்துக்கு போகல, அந்த கஷ்டம் நீங்க படல. ஆனா உங்களை விட அவங்க பத்து மடங்கு அதிகமா கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி வென்றார்கள். இப்ப நீங்க உங்க குடும்பத்தை விட்டு போயிட்டீங்க அப்படின்னா உங்க குடும்பத்துல இருக்கிற மற்றவங்களுக்கு யார் ஆறுதல் சொல்லுவா?
அந்த பாவத்தை எப்படி நீங்கள் ஏற்றுக்க போறீங்க? ஏற்கனவே பாவம் செய்தவர்கள், அதனால அந்த துன்பத்தை அனுபவிக்கிறோம். அப்போ நம்ம வாழ்க்கையை நாம் முடிச்சுக்க வேண்டிய அதிகாரம் நமக்கு இல்லை, அது கடவுள்கிட்ட இருக்கு. பட் அதே மாரி நீங்கள் முடிச்சுக்கிறீங்கன்னா ப்ளஸ் கூடுதல் பாவம். அப்போ அடுத்த ஜென்மத்தில் உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குன்றத யோசிக்காமல் போகிறீங்க. ரெண்டாவது, நீங்கள் போனீங்கன்னா உங்கள் குடும்பம் எவ்வளோ தத்தளிக்குன்றத யோசிக்காமல் போகிறீங்க. மூணாவது, கடவுள் உங்களுக்கு பலமே இல்லை அப்படின்னு நீங்கள் நம்ப ஆரம்பிக்கிறீங்க. ஸோ அப்போ கடவுளையும் நீங்கள் நம்பலை. ஒரே விஷயத்தில் இதெல்லாம் கண்ணுக்கு தெரிஞ்ச குறைகள், கண்ணுக்கு தெரியாத குறைகள் இன்னும் எத்தனையோ இருக்கும் உங்கள் மேலே குற்றம் சுமத்துவதற்கு. நம்ம மூணு பேசுகிறோன்னா மூணு தெரிஞ்சு பேசுகிறோம், மூணாயிரம் தெரியாமல் உங்கள் மேலே குற்றத்தை சுமத்துவாங்க. எப்போ? அடுத்த பிறவிக்கு நீங்கள் தயாராகும் போது. அப்போ கடவுள் பலத்தை நம்பி நீ உன் வாழ்க்கையில் இறங்கு, அப்பதான் கடவுள் உன்னை காப்பாற்றுவார். அந்த சாய்ராம் கேட்டாங்க இல்லையா, கடவுள் என்னை காப்பாற்றுவாரா அப்படின்னு. இன்னமும் நீங்கள் உங்கள் பலத்தை வச்சுதான் ஏதாவது செய்ய முடியுமான்னு யோசிக்கிறீங்க. அதனால தான் உங்களுக்கு பயம் அதிகரிக்குது. இனி என்னோட பலம் ஒன்றும் இல்லையா, கடவுள் பலம் தாயா, அவரை நம்பி நான் இன்னைக்கு இறங்குறையா எல்லா விஷயத்துலையும் அப்படின்னு நீங்க சட்டக்காலரை தூக்கி விட்டு இறங்குங்க. நிச்சயமா கடவுள் உங்களை காப்பாற்ற. என்னடா அது நம்மளை நம்பி ஒரு மனுஷன் இறங்கிட்டாரு, இனி நான் போலன்னா அது என் தொழிலுக்கே மோசமா போயிடும்னு சாய்பா ஓடோடி வந்துடுவார். என்னப்பா நீ? அப்போ அவரை வர வைக்கணும்னா நாம இறங்குனாதான். இதை பாரு, என் பலம் ஒண்ணுமே கிடையாது, நான் வெறும் களிமண். இதெல்லாம் ஒரு ஒரு மனுஷனும் நினைக்கணும். நம்ம நல்லா வெற்றி பெற்ற மனிதராக இருக்கும்போது கூட இதை தான் நினைக்கணும். தோல்வியோட விளிம்புல தொங்கிட்டு இருந்தா கூட இதை தான் நீங்க நினைக்கணும். என் பலம் ஒன்றும் இல்லை, எல்லாம் உன் பலம், நீ தான் எனக்கு எல்லாமே, உன் பலத்தை நம்பி நான் இறங்குறேன், நீ என்னை காப்பாத்துனா காப்பாத்து, காப்பாத்திட்ட இப்போ அப்படின்னு சொல்லி நீங்க இறங்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பிரச்சனை தனக்கு மீறி வந்தா கூட அது கடவுளுக்கு தான் போய் சேரும், உங்களுக்கு சேராது. ஆனா கடவுள் பலத்தை நம்பி இறங்கக்கூடிய மனிதர்கள் வெறு சிலர். அந்த சிலர்ல நீங்க ஒருத்தவங்களா இருக்கணுன்றது ஏன் விருப்பம். ஐயோ நம்ம பாட்டுக்கு இறங்கிட்டுமே மறுபடியும் பிரச்சனை வருமா, இதெல்லாம் யோசிக்க வைக்கும் அந்த மனசுன்றதுக்கு கேடுகட்ட மனசு. ஏன் கேடுகட்ட மனசுன்னு சொல்றேன்னா, நிறைய திறமையானவர்களை கூட இந்த மனசு தான் அத்தனை குழப்பம் குழப்பம் இருக்குது இங்க. நல்ல திறமை, ரொம்ப பிரைட் ஸ்டூடெண்டா இருப்பாங்க ஸ்கூல்ல.
அதுக்கப்புறம் அவங்க இருக்கிற இடமே தெரியாது. அப்ப அது கேடு கெட்ட மனசு தானே. மனசு நல்லதுதான், ஆனா என்னைக்கு மனசு தப்பா நினைக்க ஆரம்பிச்சதோ நம்ம வாழ்க்கையை பத்தி, அன்னைக்கு அந்த மனசு கேடு கெட்ட மனசா போயிடுச்சு. ஆனா நம்ம அது பின்னாடி தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்போ உங்க வாழ்க்கையில நீங்க அந்த மாதிரி சாயப்பாவை நம்பி இறங்கும் போது உங்க மனசு இப்படிதான் தோணும், நம்ம பாட்டுக்கு இறங்கிட்டோம், ஒருவேளை இன்னைக்கு இல்லாம நாளைக்கு போயிருந்திருக்கலாமோ, நாளான்னைக்கு போயிருந்திருக்கலாமோ, இன்னும் அஞ்சு நாள் கழிச்சு போயிருக்கலாமோ, இன்னும் பத்து நாள் கழிச்சு போயிருக்கலாமோ, இதெல்லாம் தோணும். தோணாமலாம் இல்லை, இதெல்லாம் தோணும். உடனே என்ன பண்ணுவோம், நம்ம பயணத்தை பாதியில முடிச்சுப்போம். முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் என்ன பண்ணுவோம், அவ்வளோதான் வாழ்க்கை போயிடுச்சு பாரு, நேற்று கூட ஆரம்பிச்சேன் முடிக்க முடியல. கடவுள் நீங்க கிளம்புறத பார்த்து அவர் புறப்பட தயாரா இருக்கும்போது உங்க பயணத்தை முடிச்சிடுறீங்க. புரியுதா உங்களுக்கு? சரிப்பா, நம்மளை நம்பி ஒருத்தன் இறங்குறான், நம்ம இனிமே இங்க உட்காரக்கூடாது, சரி புறப்படலாம் அப்படின்னு பார்த்தா அவர் கண்ணு முன்னாடி நீங்க காணோம். நீங்க என்ன பண்றீங்க, எங்கடா இப்போதானப்போ ஒருத்தன் என்னை நம்பி இறங்குனாரு, ஆளை காணோம் அப்படின்னா அவர் வீட்டுக்கு போய் தண்ணியை குடிச்சிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டாரு. ஆட என்னப்பா இவருன்னு சொல்லி அவர் மறுபடியும் சும்மா ஆயிடுறாரு நம்ம சாயப்பா. உண்மை. ஏன்னா அவருடைய தாரக மந்திரம், அவரோட லா, அவரோட சட்டம் என்ன சொல்லுதுன்னா, நீ முயற்சி செய்ய, ஒரு அடி எடுத்து வையி, நான் பத்து அடி எடுத்து வைக்கிறேன்றாரு. நாம ஒரு அடி எடுத்து வைக்கவே இல்லை. கை எடுக்கலாமா வைக்கலாமான்னு சொல்லி நல்லா பிளான் பண்ணுறோம், காலை எடுத்து வைக்க முயற்சி பண்ணுறோம். அந்த காலை எடுத்து வைக்கிறதுக்குள்ள ஆயிரம் குழப்பங்கள் வந்துடுது. அதனால ஐயோ வேண்டாம், இப்போ வைக்க வேண்டாம், இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து வைக்கலாம் அப்படின்னு. அதனால தான் சாயப்பா பலரை காப்பாற்றப்படுவது இல்லை. அப்போ அதுக்கப்புறம் எப்படி ஒரு பெயின் கில்லர் மாத்திரை ஒரு உடம்பு வலிக்கு அப்பப்போ போடுறோமோ அது மாதிரி அப்பப்போ ஒரு நிம்மதியை கொடுக்குறாரு. ஆனால் அவருக்கு அதில் விருப்பம் இல்லை. அவரு நீங்கள் களத்தில் இறங்கணும், முயற்சி பண்ணணும், வாழ்க்கையில் அடிபடணும். அடிபட்டாதான் நல்லா தெரிஞ்சுக்க முடியும், தெரிஞ்சுக்கிட்டாதான் மற்றவங்க உங்களை தெரிஞ்சுக்க முடியும்னு அவர் அதில் விருப்பப்படுறாரு. ஆனால் நாம் அதில் செய்யறத விட்டுட்டோம். விட்டுட்டு தான் நம்ம இவ்வளோ பெரிய குழப்பத்தில் வந்து நம்ம நிற்கிறோம். ஸோ அந்த குழப்பத்துக்கு தீர்வுகள் உங்கள் கையில் தான் இருக்குது, அவர் கையில் இல்லை. அவர் ரொம்ப தெளிவாக இருக்காரு. இப்போ கூட வந்து தெளிவாக பேசுகிறாரு. நீ முயற்சி பண்ணு, நீ நில்லு, நீ நிற்காம நீ பாட்டுக்கு போயிடுற, நீ திடீர்னு வர திடீர்னு போற, நீ வந்து இங்கே நிற்க மாட்டேங்கிற.
எல்லாமே அரையும் குறையுமா செஞ்சுக்கிட்டு இருக்க. நீ முயற்சி செய்யணும்னு சொல்ற, முடிவை நான் கொடுக்குறேன்னு சொல்ற, முடிவு எப்படி வருமோன்னு நீ மறுபடியும் சந்தேகப்பட்டு முயற்சி செய்யறதுல கூட உனக்கு இவ்வளோ சோம்பேறித்தனமா இருக்கே, இல்லை இவ்வளோ தூரம் பயப்படுறியே, அப்ப எப்போ வந்து நீ அடுத்த கட்டத்துக்கு போக போற? இதுதான் பல பேரோட வாழ்க்கை இதனால் அழிக்கப்பட்டதே தவிர வேற எதனாலையுமே இல்லை. ஸோ அதனாலதான் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஜோசியம் பார்க்கறது, ஜாதகம் பார்க்கறதுக்கெல்லாம் போவாங்க. ஏன்னா அங்கே ஒருத்தர் யாரோ சொல்லுவார், ஆறு மாதம் சும்மா இருங்க, அடுத்த ஆறு மாதத்துக்கு அப்புறம் சூப்பராக இருக்கும், அது வரைக்கும் எதுவும் பண்ணாதீங்கன்னா இவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ரிலீஃப் மாதிரி, ஆறு மாதம் பா சூப்பர். சில பேர் ஓப்பனாக சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க. எனக்கு சொன்னாங்கங்க, எனக்கு ஒரு வருஷம் ரெஸ்ட்ல இருக்க சொன்னாங்க, ஒரு வருஷம் எதுவுமே பண்ணாதீங்க, அப்படியே இருங்க. அப்போ வந்து என்னோட காதுல ஒரு அவ்வளோ ஒரு சந்தோஷமான செய்தி அது. அப்போ அப்பா அம்மாலாம், டேய் ஒரு விஷயம் எதுவும் பண்ணாதடா, பார்த்துக்கலாம்டா. என்னங்க இதுக்கு மேலே என்ன வேணும் சொல்லுங்க பார்க்கலாம். அடுத்த வேளை சோறு அப்பா அம்மா போட்டுருவாங்க. சரி, அடுத்த வேளை சோறு அப்பா அம்மா போடலைன்னா யாராவது ஒரு வருஷம் சும்மா யோ சோத்துக்கு என்னையா பண்ணு கேட்டிருக்க மாட்டோம். நாம என்னைக்கு நம்மெல்லாம் மற்றதெல்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்க்க ஆரம்பிக்கிறோமோ அன்னைக்கே நமக்கு ஷோர்ஸ் இருக்குது உட்காந்து சாப்பிட்றதுக்கு. அதனால தான் நம்ம இதெல்லாம் தேடுறோம். அதெல்லாம் இல்லாதவன் எதையும் தேட மாட்டான். அடுத்த வயிற்று பொழப்புக்கு என்ன, இப்போ காலையில் சாப்பிட்டாச்சு, அடுத்தது உழைச்சாதான் மதியானம் சோத்துக்கு, அடுத்தது உழைச்சாதான் நைட்டு சா சோத்துக்கு. இந்த நிலை வந்துச்சுன்னா அவன் கிரகத்தை பார்ப்பானா வேலையை பார்ப்பானா? நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. கிரகம் மாறுனா என்ன, மாறாட்டி என்ன? நீ மாறு, நீ மாறுனா கிரகம் மாறுனா என்ன, மாறாட்டி என்ன? கிரகம் எப்போ மாறும்? சரி, கிரகம் மாறிடுச்சு. இப்போ வந்து கிரகம் எல்லாம் என்னது என்ன என்னது சந்திராஸ் என்னமோ சொல்லுவாங்களே, சுக்கிர திசை. எஸ், சுக்கிர திசை, சந்திராஷ்டமனே வருது. ஏன்னா அன்னைக்கு ஒரு சாய்ராம் சொன்னாங்க, சந்திராஷ்டமம்னா அதனால நான் கொஞ்சம் அடக்க ஒடுக்கமா இருக்க போறேன். என்னம்மா இது, அன்பே சாயில வந்ததுக்கு அப்புறமும் சந்திராஷ்டமம் இதெல்லாம் நம்புனீங்கன்னா இதெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான். அதுக்கு தான் நம்ம இன்னொரு சேனல்ல வந்து நம்ம இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸு, இது மாதிரி பணம் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் வந்து பண்ணலான் இருக்கோம். அதுக்கு ஒரு நேம் தான் சரியாக கிடைக்க மாட்டேங்குது.
நாம என்ன நினைக்கிறோமோ அதாம்மா, என்ன நினைக்கிறீங்களோ அதுதான். இன்னைக்கு எனக்கு சந்திராஷ்டமம், கண்டிப்பா எனக்கு பிரச்சனை வரும், நான் அமைதியா இருந்தாலும் பிரச்சனை வரும் அப்படின்னா கண்டிப்பா அமைதியா இருந்தாலும் பிரச்சனை வரும். இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லி இப்போ ஒரு ட்ரெண்ட் ஆகிட்டே இருக்குது. இதெல்லாம் ஏற்கனவே நாம பெரியவங்க சொல்லிட்டாங்க, டேய் நீ என்ன நினைக்கிறியோ அதான நம்ம விவேகானந்தரே என்னைக்கோ சொல்லிட்டு போயிட்டாரு. இப்போ எல்லாம் புதுசு புதுசா வருது. வெறும் பண்ணை சாப்பிட்டாங்க நம்ம பெரியவங்க. இன்னைக்கு அந்த பண்ணுக்குள்ள ஒன்று ரெண்டு வச்சு அதுக்கு வந்து என்ன வைக்கிறோம், பீஸா பர்கர்னு வைக்கிறோம், அவ்வளோதானே. எக்ஸ்ட்ரா ஒன்று ரெண்டு ஐட்டம் வைக்கிறோம், அவ்வளோதானே. ஏதோ ஒரு மூவியில், தனுஷ் படத்துல மூவியில் பீஸாவுக்காக அந்த சின்ன பசங்க காக்கா முட்டை, ஆமாம் அது ரொம்ப எக்ஸலண்ட்டு. அதை கைத்தட்டி ரசித்தேன் அந்த படத்தை நான். அந்த பையனோட சின்ன பையனோட ஒரு டைலாக் ஒன்று இருக்கும். இந்த ரெண்டு குட்டி பசங்க ஸ்லம்ல இருப்பாங்க. அந்த ரெண்டு பசங்களுக்கும் ஒரு பீஸா, ஒரு ஏதோ ஒரு ஷாப்பில் வந்து பீஸாவோ பர்கரோ ஏதோ சாப்பிடணும் ஆசைப்படுவாங்க. அங்கே இருக்கிற பணக்கார பசங்கெல்லாம் பார்க்கும்போது நம்மளும் இப்படி போய் உட்காந்து நல்லா சாப்பிடணும்டா, அதுக்கு எவ்வளோ ரூபாடா ஆகும் அப்படின்னு சொல்லி காசெல்லாம் சேர்த்து வைப்பாங்க. பாவமாக இருக்கும் அந்த குழந்தைங்களோட ஏக்கம். நான் அது பாவம்னு சொல்ல மாட்டேன், அந்த குழந்தைங்களுக்கு ஒரு ஏக்கம். அதுக்கப்புறம் எல்லாம் வசூல் பண்ணிட்டு அங்கே போய் எனக்கு பீஸா கொண்ட தம்பி இப்படி இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு வரக்கூடாது, நல்லா நீட்டாக போட்டு வரணும். அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸுக்காக அந்த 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 பன்னோ பர்கரோ ஏதோ ப்ரெட்டோ சாப்பிட்றதுக்காக மறுபடியும் போயிட்டு அந்த ட்ரெஸ்ஸுக்கு ட்ரெஸ்ஸு வாங்குறதுக்காக போய் உழைப்பாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே வந்து அதுக்கப்புறம் ஏதோ பெரிய அவமானம்லாம் வரும். அதுக்கப்புறம் I think Simbu ஒரு வாரம் நினைக்கிறேன் அந்த மூவியில் வந்துட்டு அந்த குழந்தைங்களை சாப்பிடலாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட வைக்கும்போது அந்த குழந்தைங்க ஒரு பாயிண்ட்டை சொல்லுவாங்க பாருங்க, டேய் இதுக்கு நம்ம பாட்டி சுட்ட தோசையா சூப்பர்ரா அப்படின்னு. அது அந்த இடத்துல நான் கிளாப் பண்ணேன். அந்த இடத்துல இதில் வீட்டை தான் பார்த்தோம். அது என்னன்னு தெரியல, ஒரு ஒரு நம்ம தாத்தா பாட்டி அம்மா அப்பா சுட்டதை விட இப்போ வந்து சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. அது எப்படி தான் சாப்பிட்றாங்கன்னு தெரியல. ஒரு ஸ்டைலுக்காக சாப்பிட்றாங்களா இல்லை ஒரு அந்தஸ்துக்காக சாப்பிட்றாங்களான்னு தெரியல. ஒரு தடவை பாண்டிச்சேரி வந்து போயிருந்தோம். அப்போ வந்து நல்ல பசி. சரி ஓகே ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குது அங்கே போய் சாப்பிட்லான்னு சொல்லி போனால் ரொம்ப ரொம்ப சைலண்ட்டாக கொஞ்சம் வெஸ்டர்ன் மியூசிக் போட்டிருந்தாங்க. போய் அவர்கிட்ட போய் கேட்குறோம், என்ன என்ன சார்னு, எல்லாமே இருக்குங்க அப்படின்னு. சார் இட்லி தோசை. ஆய் இட்லி தோசைன்னு சொன்ன உடனே அந்த அவருக்கு ஃபேஸ் வந்து மாறிடுச்சு, ஏதோ ஒரு அருவருப்பான சாப்பாடுன்ற மாதிரி. அதெல்லாம் நம்மக்கிட்ட இல்லை, எதிரில் இருக்கு பாரு அங்கே போ அப்படின்னாரு. அதான் நினச்சேன், நீ காலைல இட்லியோ தோசையோ இல்லை உப்புமாவே சாப்பிட்டு வீட்டிலேருந்து சாப்பிட்டு இங்கே வந்து உட்காந்துட்டு பேண்ட்டையும் ஷர்ட்டையும் டையையும் கோட்டையும் போட்டுக்கிட்டு உனக்கு இட்லி தோசைலாம் நீ வந்து கேவலப்படுத்துறேன்னா நம்ம உடம்பு சரியில்லைன்னா என்ன சாப்பிடுவோம்?
உடம்பு ரொம்ப ஹை ஃபீவர்னா என்ன சாப்பிடுவோம்? என்ன சாப்பிட்ருக்கீங்க? ஒன்று கஞ்சி சாப்பிடுவோம், இல்லை ரசம் வச்சு சாப்பிடுவோம். அதில் இல்லாததா இந்த சாப்பாடுல இருக்கு. ரொம்ப மட்டமாக நினைக்கிறது, ரொம்ப ரொம்ப கேவலமாக நினைக்கிறது. ஸோ இப்படி தான் நம்ம வாழ்க்கையில் சில விஷயங்களை வந்து கடந்து வந்துக்கிட்டு இருக்கோம். இதில் இருந்து நம்ம மீளணும் அப்படின்னா சில விஷயங்களை நம்ம தொடர்ந்து செய்யணும். ஆக இந்த கடும் நெருக்கடி எனக்கு வந்திருக்கு, அதனால என் பிரச்சனைகள் இப்படி இருக்கு அப்படி இருக்கு, அதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. எல்லா மனுஷனுக்கும் அந்த நெருக்கடி வரதான் செய்யும். ஏன்னா புதுசாக திடீர்னு ஒரு இடத்துல ஸ்ட்ரக் ஆகி நிற்குதுன்னா அந்த இடத்துல என்ன பண்ணுறதுன்னு நமக்கு தெரியாம தான் இருக்கும். அது தப்பு கிடையாது. ஏன்னா it's a new experience. அது புதுசாக சட்டுன்னு ஒரு டேர்னிங் பாயிண்ட். அந்த டேர்னிங் பாயிண்ட்ல நம்ம அது ரெக்கவரி பண்ணுறதுக்குள்ளேயே நமக்கு சிலதெல்லாம் கடந்துடும். அப்போ நாம் ஓரளவுக்கு அதுக்கு டைமிங்கை கொடுத்து அதுக்கப்புறம் ஆரம்பிக்க வேண்டிய பணிகளை நம்ம ஆரம்பித்தா மட்டும்தான் அதிலிருந்து மீள முடியும். இல்லைன்னா அன்னைக்கு ஆயிடுச்சே இன்னைக்கு ஆயிடுச்சே இதுக்கு மேலே முடியாது அப்படின்ற நிலை தான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் வந்து சேரும். எதுவுமே முடிவு அல்ல, இதை புரிஞ்சுக்கணும். நீங்க இதை முடிஞ்சிடுச்சுன்னு நினைக்கிறது ஆரம்பிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு, ஆரம்பிக்கிறதுன்றத முடியறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால மனுஷனோட கணக்கும் கடவுளோட கணக்கும் முற்றிலும் வேறுபட்டது. அதை நீங்க என்னைக்கு ஆழமா புரிஞ்சுக்கிறீங்களோ அன்னைக்கு உங்க வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நீங்க லெசன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு நாளும் லெசன் பண்ணலாம். ஸோ நாம முடிஞ்சிடுச்சுன்னு நினைக்கிறோம், இல்லை இருக்கு, கடவுள் என்ன முடிக்க விட மாட்டாரு, அவரோட பலம் பெருசு, அவர் நினைச்சா என்னால் வாழ வைக்க முடியும் அப்படின்னு நம்ம நினைச்சு விட்டுறோம். அவர் எப்படி நினைக்கிறாருன்றதை தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அவர் நினைச்சா என்னையோ உங்களையோ வாழ வைக்க முடியும். அப்ப அவர் நினைக்கிற மாதிரி நம்ம என்ன செய்யணுன்றத ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்போ ஒருத்தவங்களோட மனசுல இடம் பிடிச்சா இடம் பிடிச்சா அவங்க நம்ம விரும்புவாங்க. அவங்க அப்போ அவங்க மனசுல எப்படி இடம் பிடிக்கிறதுன்றதை தெரியணுமா இல்லையா? அதெல்லாம் தெரிஞ்சாதானே இடம் பிடிக்க முடியும். அதே போலதான் கடவுள் என்னை காப்பாற்றுவாரு, அவர் பலம் பெருசு, எஸ் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ், அதுல சந்தேகமே இல்லை. அவர் நினைச்சா செஞ்சிருவாரு. ஆனா நினைக்க வைக்கிறதுக்கு நீ என்ன முயற்சி பண்ண?
அந்த முயற்சிகளை நீ சரியா பண்ணியா, இல்லை பாதியில பாதியில கை விட்டுட்டியா? அப்ப கைவிட்டா அவர் எப்படி நினைப்பாரு? அப்ப நீ முயற்சி பண்றதுல தொடர்ந்து இல்லாம இருக்க, இதை தான் நீ ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் செய்யற. அதனாலதான் உனக்கு வாழ்க்கையில இவ்வளவு பிரச்சனைகளை தவிர வேற எதுக்கும் பிரச்சனைகள் இல்லை. இந்த விஷயத்தை நீங்க உள்வாங்கிட்டீங்கன்னா எல்லா விஷயத்துல இருந்தும் நீங்க மீண்டு வந்துடலாம். இது நிச்சயமான உண்மைன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.